Tube Tamil வணக்கம். உக்ரேனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி உண்மையில் தகுதியும் செல்வாக்கும் இல்லாத அதிபர் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். உக்ரேனிய அதிபர் போரை வெற்றிகரமாக எடுத்து சென்று தன்னுடைய நாட்டை காப்பாற்றுவதில் தவறிழைத்து விட்டார். அவருக்கு இப்பொழுது செல்வாக்கு 4% வீழ்ச்சியடைந்து விட்டது. ரஷ்ய அதிபர் புட்டின் இவர் உண்மையில் அதிகாரத்தில் இருப்பதற்கு உரிய சட்டபூர்வமான அதிபர் அல்ல என்றும் இவருக்கான தேர்தலை சந்திக்காமல் இவர் அதிகார கட்டிலில் இருப்பதனால் இவருடன் பேசி எழுதப்படுகின்ற ஒரு தீர்வு சரியான சட்டபூர்வ தீர்வாக இருக்காது என்று ஏற்கனவே கூறியிருந்தது தெரிந்தது. இந்த நிலையில் வோலோடிமிர் செலன்ஸ்கிக்கு எதிராக ஒரு வியூகத்தை வகுக்கப் போகின்றார்கள். இந்த விவகாரத்தில் மாட்டிக்கொள்ளப் போவது வோலோடிமிர் செலன்ஸ்கி தான் என்று நேற்றைய எமது செய்தியில் கூறியிருந்தோம். இன்று டொனால்ட் ட்ரம்ப் அதையே கூறியிருக்கின்றார். உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியால் இன்று நாடு உடைந்து தகர்ந்து சிதறி சின்னாபின்னமாக கிடக்கின்றது. அதிலிருந்து அவர் நாட்டை காப்பாற்ற தவறிவிட்டார். எனவே அவர் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். மேலும் உக்ரைனினுடைய தூது குழுவினர் சவுதி அரேபியாவினுடைய தலைநகர் ரியாட்டில் நடைபெற்ற அமைதி பேச்சுக்களுக்கு வராமல் புறக்கணித்தது தனக்கு பெரும் கவலையை ஏற்படுத்தி இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் செலன்ஸ்கி துருக்கி சென்றதும் தனக்கு நேரமில்லை என்று கூறியதும் உக்ரைன் இல்லாமல் பேசுகின்றீர்கள் என்று கூறியதும் தெரிந்தது. இதற்கு பின்னர் பேட்டியளித்த டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பாவை கைவிட்டுவிட்டு நாங்கள் செல்கின்றோம் என்று சிலர் கூறுவது தவறு. இந்த விவகாரத்தில் ஐரோப்பாவிற்கு இடம் இருக்கின்றது. ஐரோப்பாவையும் இணைத்துத்தான் தாங்கள் முன்னேறி செல்வோம் என்று கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் இதையெல்லாம் பேசிக்கொண்டிருந்து பயனில்லை, இதற்கு முன்னர் நடத்திய ஐரோப்பிய நேட்டோ நாடுகளினுடைய மாநாட்டை அடுத்து இப்பொழுது கனடா உட்பட உலகத்தின் முக்கியமான நாடுகளை அழைத்து டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த புதிய பாதையும் இந்த நிகழ்ச்சி மாற்றமும் இனி எங்கே போக போகின்றது என்பது ஆபத்தானதாக இருக்கின்றது. அது குறித்து அடுத்த கட்ட பேச்சுக்களை நடத்த இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்தில் 27 நாடுகள் தான் ஆதரவாக இருக்கின்றன. ஹங்கேரி, செலோவாக்கியா ஆகிய நாடுகள் எதிர்ப்பாகவே இருக்கின்றன. அவர்கள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய கொள்கை சரியானது என்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு உள்ளேயே ஒருமைப்பாடான ஓர் ஒற்றுமை உருவாகவில்லை என்பதும், இந்த ஒற்றுமையின்மை என்பது கடைசியில் ஐரோப்பிய ஒன்றியம் எங்காவது வீழ்ச்சியடைந்தால் இந்த இரண்டு நாடுகளும் காப்பாற்றுவது போன்ற ஒரு திட்டத்திற்கான ஒரு செயற்பாடாகவே இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவும் சோவியத் ரஷ்யாவும் பனிப்போர் காலத்தில் எதிரிகளாக இருந்தார்கள். அதன் பின்னர் இருவரும் விலகி ஆளையாள் தனியாவர்த்தனமாக சென்றார்கள், இப்பொழுது மறுபடியும் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள் என்று ஐரோப்பா இவர்களை கேலியாக எழுதியிருக்கின்றது. இனி என்ன செய்ய போகின்றார்கள்? இரண்டு நாடுகளும் தங்களுடைய உறவை மறுபடியும் சீரமைத்துக் கொள்ள இருக்கின்றார்கள். ராஜதந்திர உறவுகளை மீள்கட்டமைப்பு செய்து ஏதோ ஒரு வகையில் இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்றும் கருதுகின்றார்கள். நேட்டோ அணியில் உக்ரைனுக்கு இடமில்லை. அவ்வாறு இடம் வழங்கப்படுமாக இருந்தால் ஐரோப்பா கண்டம் முழுவதும் அணுகுண்டு புகையினுடைய நச்சில் மூழ்கடிக்கப்படும் என்று ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சக பேச்சாளர் மரியா சக்ரோவா கூறியிருக்கின்றார். இது ரஷ்யாவினுடைய நிலைப்பாடாகவே இருக்கின்றது. இந்த நிலையில் துருக்கியில் நிற்கும் செலன்ஸ்கி ஐரோப்பிய ஒன்றியம், துருக்கி, பிரிட்டன் ஆகியன தங்களுக்கு பாதுகாப்பு கியாரண்டியை தர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். சகல பிரச்சனைகளையும் கைவிட்டு உக்ரைனை பாதுகாக்க வேண்டியது இனிமேல் ஐரோப்பாவின் பிரச்சனைதான் என்று அமெரிக்கா பல்டி அடித்து விட்டது. இந்த நிலையில் தான் விவகாரம் இப்படி சூடு பிடித்திருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பினர் 6 இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்திருக்கின்றார்கள். 33 பேர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்கின்ற பட்டியலில் இதுவரை 19 பேர் விடுதலையாகி இருக்கின்றார்கள். எஞ்சி இருக்கின்ற 14 பேரில் 8 பேர் மரணமடைந்து விட்டார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு மாற்றாக இஸ்ரேல் 11,000 பாலஸ்தீன சிறை கைதிகளை விடுதலை செய்திருக்கின்றது. இந்த நிலையில் ஐரோப்பாவினுடைய அமைதி படைகள் உக்ரைன் செல்லலாமா விடலாமா என்ற விவகாரம் இன்னமும் முடிவுக்கு வரவில்லை. இது குறித்து கருத்துரைத்த டொனால்ட் ட்ரம்ப், நிச்சயமாக ஐரோப்பாவினுடைய அமைதி படைகள் உக்ரைன் போகலாம், ஆனால் ரஷ்யாவுடன் தாங்கள் நடத்துகின்ற பேச்சுக்கள் நல்லபடியாக முடிவடைந்த பின்னதாக அங்கு போவதில் தனக்கெந்த தடையும் இல்லை என்று தடவி விட்டிருக்கின்றார். AFP செய்தி ஸ்தாபனத்திற்கு பேட்டியளித்த அவர் இந்த மாதம் முடிவிற்குள் புட்டினுடன் தான் பேச வேண்டி இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். செலன்ஸ்கி என்பவர் பிரபலமானவர் அல்ல, இந்த அமைதி பேச்சுக்கள் எட்டி தொட்டதும் தேர்தல் வர வேண்டும் என்றும் உருட்டிவிட்டிருக்கின்றார். உக்ரைன் போரை எப்போதோ தீர்த்திருக்கலாம், வெறும் கத்துக்கூட்டித்தனமான பேச்சாளர்கள் அமைச்சூர் முறையில் பேசியதால் தான் 3 வருடங்களாக இந்த போரை நடத்த வேண்டி வந்தது என்று அவர் கூறியிருக்கின்றார். இதனுடைய கருத்து அவரினால் குற்றம் சாட்டப்பட்ட சேம்பேறியாகிய ஜோ பைடன் காலத்து பேச்சுக்களையே அவர் சுட்டிக்காட்டுகின்றார் என்பதையும் உய்த்துணர முடிகின்றது. பிரான்ஸ் நாடு உக்ரைனுக்கு படைகளை அனுப்புவதில்லை என்று முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. உக்ரைனுக்கு படைகளை அனுப்பாமல் எதற்காக பிரான்ஸ் அவசர கூட்டங்களை நடத்துகின்றது என்பது தெரியவில்லை. ஆனால் உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி எதையுமே வீராப்பாக பேச முடியாமல் முன்னைய காலத்து குரல் வேலை எல்லாம் அமெரிக்காவினால் நெரிக்கப்பட்டு இப்படியான ஒரு அரசியல் நெருக்கடி வரும் என்பதை முன்னரே கவனத்தில் கொள்ளாத சிறு பிள்ளை போல பட்டாம்பூச்சியாக பறந்து திரிந்து நாடுகளில் பலவேறு கருத்துக்களை பாராளுமன்றங்களில் பேசிய செலன்ஸ்கிக்கு இப்பொழுதுதான் உண்மை மெல்ல மெல்ல விளங்க ஆரம்பித்திருக்கின்றது. ஆஸ்திரேலியாவினுடைய கரையோரத்தில் 157 டொல்பின் மீன்கள் ஒதுங்கி இருக்கின்றன. இவற்றில் 60 முன்னரே இறந்துவிட்டன. 90 மீன்கள் குற்றுயிராக கிடக்கின்றன. பல மூச்செடுக்க முடியாமல் இறந்திருக்கின்றன.
இவைகள் 24 மணி நேரத்திலிருந்து 48 மணி நேரத்திற்கு உள்ளாக அடைந்திருக்கின்றன. இவற்றினுடைய இறப்பிற்கான காரணம் தெரியவில்லை. பிரேசில் நாட்டினுடைய முன்னாள் அதிபராக இருந்த ஜேஆர் பொல்சோனாரோவுக்கு எதிராக ரீஸ்ராட் என்கின்ற விசாரணை கமிஷன் நாட்டில் சதிப்புரட்சி ஒன்றை ஏற்படுத்தி ஆட்சியை கைப்பற்ற முயன்றார் என்ற விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றது. இவரோடு கூடவே 33 பேர்களும் இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்போதைய பிரேசிலிய அதிபர் லூலா வெற்றி பெற்றதும் பாராளுமன்றத்திற்கும் உச்ச நீதிமன்றத்திற்கும் உள்ளே பெருந்தொகையானவர்கள் ஊடு புகுந்த காரணத்தினால் ஆட்சி சதி கவிழ்ப்பு என்று அது கருதப்பட்டது. ஆனால் ஜேஆர் பொல்சோனாரோ தான் ஓர் டொனால்ட் ட்ரம்ப் என்றும் சின்ன டொனால்ட் ட்ரம்ப் என்றும் தன்னை கூறிக்கொண்டவர். தான் தேர்தலில் தோல்வியடைந்ததும் டொனால்ட் ட்ரம்ப் ஓவல் கட்டிடத்திற்கு உள்ளே ஆதரவாளர்களை அனுப்பினார் என்ற குற்றம் வந்தது போல இவரும் ஆட்களை அனுப்பி சின்ன டொனால்ட் ட்ரம்ப் பெரிய டொனால்ட் ட்ரம்ப் போல வேடமிட்டார். இப்பொழுது பிரேசிலிய சட்டங்களுக்கு உள்ளே பெரும் சிக்கலை அவர் சந்திக்க போகின்றார். பெரிய டொனால்ட் ட்ரம்ப் தப்பி பிழைத்து அதிபராக வந்தது போல இந்த சின்ன டொனால்ட் ட்ரம்பிற்கு வாய்ப்பு வருமா என்பது கேள்விக்குறிதான். கானமையில் ஆட கண்டிருந்த வான்கோழி ஆடியது போல இவர் ஆடி மாட்டிக்கொண்டார் என்பது இதனுடைய கருத்தாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் கோண்டாவில் கிழக்கில் இருக்கும் எமது சிறப்பு ஸ்டூடியோவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.